எல்லாருக்கும் வணக்கம் கேட்குதுங்களா சரி ஒரு நேரம் கருதி நான் ஒவ்வொருத்தருடைய பேரையும் இங்கே தனித்தனியாக சொல்லலை இவ்வளோ பேர் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தப்போ தான் கில்லு முத முதல்ல வந்து கில்டுனால் என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்போ கிருஷ்ணசுவாமி அசோசியேட் அவங்கெல்லாம் மெம்பராக இருந்தாங்க ஸோ எல்லாருமே வந்து அந்த டைமில் இதை ஆரம்பித்து ஒரு ஒரு பெரிய லெவலில் கொண்டு போனாங்க ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு சங்கமாக இது இருந்தது டெல்லியில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாம்பேயில் கில்டுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் நம்ம சேம்பரும் ப்ரொடியூசர் கவுன்சிலும் எப்படி இருக்கோ அது எல்லாமே ஒன்றுலேருந்து ஒன்றாக இருக்குது கில்டுன்னு அதுக்கு வந்து கில்டுடைய மீட்டிங்கு ஷாருக் கான்லேருந்து அமீர் கான்லேருந்து எல்லாருமே வருவாங்க ஏன்னா அங்கே அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான அசோசியேஷன் அது அதோடைய அவார்டு ஃபங்க்ஷன் ஒவ்வொரு இயரும் பண்ணுறாங்க அவ்வளோ சிறப்பாக பண்ணி அதுக்கு வந்து அவ்வளோ வைப்பு நிதியும் வச்சுருக்காங்க என்னமோ தெரில தமிழ்நாட்டில் ஒரு சின்ன சாப கடை இருக்குது யூனியன்னாலே நிறைய தகராறு அடிக்கடி கோர்ட்டு கேஸு அடிக்கடி வந்து நின்று போகுது ஏன் இப்படின்னு தெரியல யூனியனுங்கிறது வந்து ஆக்சுவலாக என்ன ஒரு சங்கம்ங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு நன்மை கிடைக்கணும் அதில் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ப்ரொடியூசரும் இருப்பாங்க எல்லாத்தையும் இழந்த ப்ரொடியூசர்ஸும் இருப்பாங்க ஆனால் எல்லாருமே சரிசமம் அவங்க குடும்பத்துக்கு ஒன்றுன்னா நம்ம ஒரு குடும்ப உறுப்பினராக இருந்து அவங்களுக்கு வந்து உதவுணுங்கிறதுக்காக தான் ஒரு சங்கம் இதில் எவ்வளோ நன்மைகள் செய்யலாம் எவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்யலாம் ஆனால் அது எதுவுமே இல்லாமல் இப்படி முடங்கி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு வருஷமாக எட்டு வருஷமாக எல்லாம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ எட்டு வருஷமாக இப்படி ஓ டென் இயர்ஸ் ஸோ டென் இயர்ஸ் அப்படி இருக்கிறது வந்து சரி கிடையாது இன்ஃபேக்ட் வந்து இப்போ தலைமை பொறுப்பில் அங்கே உள்ளே இருக்கிறவருக்கு வந்து எங்களுடைய பல சீரியலுக்கு அவர் தான் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் வந்திருக்காரு எனக்கு ஒரு நல்ல சகோதரன் கூட பட் ஒரு தேர்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு தார்மீகமான ஒரு முறை கண்டிப்பாக நடக்கணும் அதில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஜெயித்தவங்க அடுத்தவங்களுக்கு அதே மாதிரி அடுத்த முறை மறுபடியும் தேர்தல் நடக்கும் அதுதான் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் கொஞ்சம் அராஜகமான விஷயங்கள் பல விஷயங்கள் அங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நான் ஒதுக்கிட்டேன் கம்ப்ளீட்டாகவே நான் அந்த பக்கம் வரமாட்டேன் ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வரோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு நன்மை இருக்கணும் இன்றைக்கி பாருங்கள் தூர்தர்ஷனில் வந்து பெரிய அளவில் வந்து ஃபண்டு கொடுத்துருக்காங்க சென்னைக்கு அண்டு எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் வந்து அதில் வந்து பயனடையலாம் ஆனால் ஒரு முக்கியமாக இருக்கிறவங்க யாருக்கு வந்து கவர்மெண்ட்டில் கொஞ்சம் நல்ல ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்கோ அவங்க வரைக்கும் வாங்கிட்டு அவங்க வரைக்கும் பண்ணிட்டு போகிறாங்க அப்போ இதை கூற ஒரு நம்ம சைடில் ரெப்ரசன்ட் பண்ண வந்து ஒரு சங்கம் வேணும் இல்லையா ஏன்னா இது அமைச்சரை நான் சந்தித்த போது அவர் என்ன சொன்னாருன்னா நீங்கள் ஒரு சங்கமாக வந்து எங்கள் கில்டுக்கு இதை கொடுங்க இல்லை எங்கள் ஸ்டெப்ஸுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு மொத்தமாக கலந்து நீங்கள் வரணும் தனிப்பட்ட ஆளாக வந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட்டில் ஒரு ஆளுக்கு ஆறாயிரரூபா கொடுக்கலாம் இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி நடிகர்களுக்கும் சரி கவர்மெண்ட் வந்து டெல்லி கவர்மெண்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வச்சுருக்கு அது கிடச்சா அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு மருந்து செலவாகும் இல்லையா மாதம் ரூபாங்கிறது அதை யார் போய் ரெப்ரசன்ட் பண்ணுறது அதுக்கு ஒரு சங்கம் வேணும் ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு அந்த ஆறாயிரத்தை பத்தாயிரமாக மாக்குங்கன்னு சொன்னால் பத்தாயிரத்தை மாற்றுறதுக்கு நம்ம போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும் பிரதம மந்திரிக்கிட்ட தான் தனிப்பட்ட ஒரு ஆளாக போனால் அது வந்து செல்லா காசு ஆனால் ஒரு யூனியனாக ஒரு செயலாளர் ஒரு பொருளாளர் ஒரு பிரசிடெண்ட் எல்லாருமா சேர்ந்து நம்ம போகும்போது அதுக்கு வேல்யூ அதிகம் அதே மாதிரி இங்கே நம்ம கண்டிப்பாக நல்ல கலை நிகழ்ச்சிகள் பண்ணி ஏன்னா இன்றைக்கி எல்லா சேனலுக்குமே கலை நிகழ்ச்சி வேணும் பட் இதுவே வந்து ரொம்பவும் வந்து நலிஞ்சு போய் எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் அடித்தடி பண்ணும்போது யார் வருவாங்க நமக்கு வந்து கலை நிகழ்ச்சி பண்ண யோசிச்சு பாருங்கள் எந்த ஸ்பான்சரை போய் நம்ம பிடிக்க முடியும் எந்த சேனலில் போய் நம்ம பேச முடியும் அது மட்டும் இல்லை இன்றைக்கி டேட்டில் ரொம்ப ஒரு மலிவான ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கை கடக்கமாக வந்து ஒரு டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம கில்டு தான் அதில் வந்து வேறு எந்த டவுட்டுமே கிடையாது மற்ற எல்லா இடத்துலையும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் போய் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம வேலையை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு அப்போ அதுக்கு கூட வழி இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் வந்து எப்படியாவது நம்ம மறுபடியும் இந்த எலெக்ஷனை வந்து கொண்டு வரணும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை நான் ரொம்ப அதாவது பணிவோடையும் ஒரு ஒரு இதோடையும் கேட்டுக்கிறேன் என்றைக்குமே அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கும் நடிகர்களுக்கும் வந்து எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஸோ அவர் வந்து இதில் தலையிடுவாராங்கிறது எனக்கு தெரியாது ஆனால் ஏன்னா இது கோர்ட்டில் இருக்குது கோர்ட்டில் இருக்கும்போது எந்த ஒரு என்ன சொல்கிறது அரசியலும் சரி எந்த ஒரு இதுவும் இதில் வந்து தலையிட மாட்டாங்க ஸோ கோர்ட்டு நீதிபதி அவர்களுக்கு பரிந்துரைத்து இதை சீக்கிரமாக வந்து எங்களுக்கு இந்த எலெக்ஷனை வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும் அதே மாதிரி நீதிபதி அவர்களும் இதை வந்து கொஞ்சம் கனிவோடு பார்த்து ஏன்னா பல ப்ரொடியூசர்ஸ் இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா இருபத்தையாயிரரூவா கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அளவுக்குலாம் வந்து கில்லில் இருந்தது எப்போது பத்து வருஷம் முன்னாடி இப்போ நம்ம நல்லபடியாக நடத்திட்டு ஒரு ஃபேமிலிக்கு ரூபா கூட கொடுக்கலாம் நம்ம முன்னுரையாக நிற்போம் ஏன்னா அதுக்காக தான் இதில் வந்து நிறைய பேர் மெம்பராக உள்ளே இருக்காங்க அவங்க ஃபேமிலிக்கு ஒரு கஷ்டம்னா அதை வெறும் ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தா என்னங்க பிரயோஜனப்படும் அது எதுக்கு போய் சேரும் சொல்லுங்கள் ஒருத்தர் ஆஸ்பத்திரி ஐயாயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க எவ்வளோ பெரிய சங்கமாக இருந்தாலும் சரி வெறும் அஞ்சுருவா கொடுக்குறாங்க அந்த ஐயாயிரத்து ஆஸ்பத்திரிக்குள்ளே நினைஞ்சாலே எவ்வளோ செலவுன்னு உங்களுக்கு தெரியும் ஸோ ஒரு சங்கத்தை நல்லா நம்ம வந்து ஒரு கட்டமைச்சி அதில் நிறைய ஃபண்டை வச்சு நம்மளுடைய ஆட்களுக்கு வந்து அதை நல்லபடியாக போய் சேரத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிறதான் என்னுடைய ஆசை நேர்மையாக இருந்தால் அதில் இருக்க நான் தயாராக இருக்கேன் நான் முதலே பல முறை அவங்க என்னை வந்து கேட்டப்போ கூட நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன் இது மட்டும் இல்லை ஒவ்வொரு வருஷம் கோர்ட்டில் கூட என் பேர் எடுத்துருக்கேன் நான் வரவே மாட்டேன் நான் கையெழுத்தே போட மாட்டேன் ஏன்னா ஒரு தகராறு நடக்கக்கூடிய இடத்துல நம்ம போய் நின்று நமக்கு என்ன நடக்க போகுது சொல்லுங்கள் ஸோ தயவு செய்து எல்லாரும் இனிமே நம்ம வந்து எலெக்ஷன் வந்தால் கூட ஒரு ஒத்துமையாக இருந்து இதை எப்படி நம்ம வந்து நம்மளுடைய மெம்பர்ஸுக்கு இதனால் என்ன அட முடியும் நம்ம எப்படி போய் சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்க முடியும் நம்ம எப்படி நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு இடத்துல போய் கேட்டு சின்ன படங்களுக்கு சுத்தமாக ஆதரவு இல்லாமல் இருக்குது அவங்க சேனல் வாங்கவே மாட்டேங்கிறாங்க சின்ன படத்தை ஸோ அதுக்கு என்ன வழி இதெல்லாம் ரெப்ரசென்ட் பண்ணி அப்போ சின்ன படமே எடுக்கக்கூடாது பெரிய படம்னா ஹீரோஸ் மொத்தம் எட்டு பேர் ஒம்பது பேர் தானே இருக்காங்க அவங்க வருஷத்துக்கு ஒரு படம் தான் நான் ஆக்ட் பண்ண முடியும் அப்போ ஒம்பது படம் போச்சுன்னா ஒம்பது பிடிச்சர் மட்டும் நான் பிழைக்க முடியும் இப்போ மீதி பேரில் என்ன ஆக முடியும் இல்லைங்களா சின்ன படத்தை வந்து வாங்கவே மாட்டேங்கிறாங்க நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன் பாம்பேல விற்கிறதுக்கும் சேட்டலைட்டுக்கும் ஓடிடிக்கும் பட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஒரு ஒரு சர்டன் ஹீரோஸ்க்கு அப்புறம் அவங்க கீழே வந்து அந்த படங்கள் எதையுமே தொடமாட்டேன்னு சொல்கிறாங்க அப்போ அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சு இல்லைங்க ஒரு டெரிட்டரியே இல்லை நமக்கு ஸோ இதெல்லாம் எடுத்து பரிந்துரைச்சு ஸோ அட்லீஸ்ட் தூர்தர்ஷனாவது வாங்கணும் இப்போ தூர்தர்ஷன் வந்து சேட்டிலைட் வச்சுருக்காங்க தூர்தர்ஷன் வந்து ஓடிடி வச்சுருக்காங்க ஸோ நம்ம போய் அதை ரெப்ரசன்ட் பண்ணி அட்லீஸ்ட் இந்த சின்ன படங்களெல்லாம் நீங்கள் வாங்கி போடுங்க ஏ சர்டிஃபிகேட் விட்டுருங்க அவங்க போட மாட்டாங்க ஏ சர்டிஃபிகேட் இல்லாத படங்கள் எல்லாம் தூர்தர்ஷனில் போட்டு கொடுங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கலாம் ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம போய் பரிந்துரைச்சு நம்மளால் பேச முடியும் ஸோ இதுக்கு ஒத்துமை ரொம்ப முக்கியம் அண்ட் எல்லாருடைய ஆதரவும் முக்கியம் ஸோ கண்டிப்பாக நீதிபதி அவர்களும் இதை வந்து கண்டிப்பாக அவர் காதுக்கு போகும்னு நினைக்கிறேன் போச்சுன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையோடு என் நான் முடிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் நான் கில்டு செயலாளர் துற பேசுகிறேன் கடந்த பத்து ஆண்டுகளாக எங்கள் கில்டு சங்கத்தில் வந்து ஒரு முறையான நிர்வாகம் இல்லை ஒருத்தரே ஜாக்வார் தங்கம் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரலேயும் செயலாளராக இருந்தார் செயலாளராக இருந்து அவர் கூட ஜெயிச்சவங்க எந்த நிர்வாகியிலுமே உள்ளே அனுமதிக்கலை தான் ஒருவரே இருந்து அந்த நிர்வாகத்தெலாம் எடுத்துக்கிட்டு அங்கே வர பணத்தெல்லாம் எடுத்து தன் விருப்பம் போல் செலவு செஞ்சார் எந்த ஒரு உறுப்பினருக்கும் இங்கே சுதந்திரமாக ஒரு டைட்டில் பதிவு பண்ண முடியல அப்படி மீறி கேட்டால் அவங்கள அடிப்பார் இதுதான் அவருக்கு தெரிஞ்ச வேலை இல்லைன்னா நான் சந்தா வாங்காமல் என்ன பண்ணுவார் சங்கத்திலேருந்து இருந்து நீக்கிடுவார் இப்படி ஒவ்வொருத்தரையும் நாங்கள் போராடி போராடி உள்ளே போகும்போதெல்லாம் போலீஸில் வந்து எங்கே மேலே ஒரு பல பாலியல் கேஸ் கொடுக்கறது அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது அங்கே வேலை செய்கிற அந்த பனிப்பெண்ணில் வச்சு தவறான முறையில் கேஸ் கொடுத்து போலீஸ்கிட்ட எங்களை உள்ளேட உள்ளே வராடாமல் பண்ணுறது இந்த மாதிரி பல முறைகேடுகள் பத்தாண்டுகளாக தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கார் இந்த மாதிரி சூழ்நிலையில் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடக்கணும் ஆனால் அந்த எலக்ஷன் நடத்த விடாமல் ஒரு தருத்திக்கிட்டே இருக்கார் அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த எலக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடக்கணும் எழுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேர்தல் நடத்த விடலை ரெண்டாயிரத்து அதுக்கப்புறம் அந்த நாங்கள்லாம் கோர்ட்டுக்கு போய் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் ஏஎன் பாட்ஷா அவர்கள் தலைமையில் எலெக்ஷன் நடந்துச்சு அந்த எலெக்ஷன் நடந்து முதல் மீட்டிங்லேயே இந்த டைட்டில் பதிகிறதுக்கெல்லாம் ஆன்லைனில் கொண்டு வரணும் அப்படின்னு சில நாங்கள் சில கோரிக்கைலாம் வச்சு தீர்மானமாக கொண்டு வந்தோம் ஆனால் அந்த அதுக்கு அவர் ஒத்துக்கல அந்த மினிட்ஸ் புக்கை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டேன்ட்டார் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க ஆன்லைனில் டைட்டில் கொண்டு வந்துட்டாக்க அவர் தன் விருப்பம் போல் அந்த டைட்டிலை சொல்லி ஒரு டைட்டில் சொன்னாங்க அது இருக்குன்னு சொல்ல மாட்டார் உண்மையிலேயே அந்த டைட்டில் இருக்கும் ஓப்பனாக தான் இருக்கும் ஆனால் இவர் என்ன பண்ணுவார் அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டைட்டில் கொடுக்காம அவர் அதன் மூலம் தனக்கு பணம் வாங்குறதுக்காக பல முயற்சிகளை செஞ்சிகிட்டு இருந்தார் அதனால இந்த நான் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து அதில் கையெழுத்து போடாமல் எங்களெலாம் வெளியில் அனுப்பிச்சாரு அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனாக்க போலீஸ் துறையில் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இவங்கெல்லாம் நிர்வாகிகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் நிர்வாகத்தில் இருந்து அதாவது எங்கள் செயலாளர் பதவியிலேருந்து பொருளாளர் பதவி வந்து கூட வெற்றி பெற்றவங்களாம் அனுப்பிச்சிட்டாரு சங்கத்தில் அவர் கூட இருந்தது ஆறு பேர் தான் அதாவது தே உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஆறு பேர் அந்த ஆறு பேரையுமே கொஞ்ச நாளில் அவரை விட்டு வெளியில் வந்துட்டாங்க ஆனால் எதையும் செயல்பட விடலை சங்கத்துக்கு வந்து கோரம்ங்கிறது கோரங்கிறது ஒம்பது பேர் வேணும் அந்த ஒம்பது பேர் இல்லாமே கடந்த ஆறு வருஷமாக எந்த ஒரு தீர்மானமும் நிறைவேற்றலை இவர் தீர்மானம் நிறைவேற்ற முடியாது ஆனால் பணத்தை மட்டும் மெம்பர்கள்ட்ட வாங்கி அந்த உறுப்பினர் சேர்க்கும்போது உறுப்பினர்கள்னு உறுப்பினர் சேர்க்கறது சங்கத்தில் ஒரு விதிமுறைகள் இருக்குது அது என்ன விதிமுறைனா உறுப்பினர் சேர்ந்த உடனே மாதம் மாதம் வந்து ஒரு செயற்குழு மீட்டிங் நடக்கும் அந்த செயற்குழு மீட்டிங்கில் இவங்கெல்லாம் நாங்கள் உறுப்பினராக சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு அப்ரூவல் வாங்கினோம் அந்த அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் அந்த அப்ரூவல் லிஸ்ட்டு கொண்ட ரிஜிஸ்ட்ராஃபிஸில் கொடுத்து பதிவு பண்ணுவோம் இந்த மாதிரி முறையான செயல்கள் எதுவுமே அவர் செய்யலை அதனால் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் சேர்ந்த உறுப்பினர்கள் யாருமே அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க அதனால தான் இந்த தேர்தலில் கூட அவங்க ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலை வச்சு கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க நிச்சயமாக இதெல்லாம் போராடி நாங்கள் எப்படியாவது கில்டு சங்கத்துக்கு தேர்தல் வேணும் ஏன்னா நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க அதை வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு வழி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அவங்களுக்கு வந்து ஒரு வழிமுறையை ஏற்படுத்தணும் ஒரு படம் எடுக்கிறதுனா எப்படி அது இந்த மாதிரி வியாபாரம் பண்ணணும் இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு நிர்வாகிகள் வேணும் அந்த நிர்வாகிகள் இல்லை அந்த நிர்வாகிகள் வேணும்னா அதுக்கு ஒரு தேர்தல் வேணும் அந்த தேர்தலை தான் நாங்களும் கோர்ட்டில் கேஸ் போட்டோம் ஆனால் பல வகையில் தேர்தல் நடக்க ஒரு அந்த முரண்பாடாக செயல்பட்டுகிட்டே இருக்காரு கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் தேர்தல் நடக்கிறதுக்கான ஒரு வரவு வாக்காளர் பட்டியலில் கொண்டு வந்துட்டாங்க அதை கொண்டாந்து ஆஃபீஸில் ஒட்டி மெம்பர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அந்த ஆஃபீஸை போட்டிட்டு போயிட்டார் இல்லைனா அந்த ஓட்டு லிஸ்ட் நீங்கள் ஒட்டியிருந்தாங்கனாக்க நிறைய எலக்ஷன் முடிஞ்சு ஒரு புதிய நிர்வாகமே வந்திருக்கும் அந்த எந்த எலெக்ஷன் நடத்த விடாமல் இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னா அவர் கில்டு பணத்தை நிறையா கொள்ளையடிச்சிருக்காரு எலெக்ஷன் நடந்தால் நிச்சயமாக தோற்று போயிடுவார் ஜெயிச்சு வரவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க அதனால் இந்த எலக்ஷன் நடத்த விடாமல் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காரு ஆனால் நிச்சயமாக அவருடைய அநியாயங்கள் ரொம்ப நாள் நீடிக்காது அதற்கான ஒரு விடிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதான் அந்த நாங்கள் வந்து வல்லூர் குடலில் ஒரு தீர்மானம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு நினச்சோம் அது எங்களுக்கு முறையான ஒரு பர்மிஷன் கிடைக்கல தரன் தரேன்னு சொல்லிட்டு தரமாட்டோம்

எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இந்த கில்டு நிர்வாகத்தில் என்ன குறைபாடுகள் நடக்குது அப்படின்னு தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலினை பார்த்து கொடுக்குறோம் அதே சமயத்தில் நீ சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கும் நாங்கள் வழக்கறிஞரை வச்சு அந்த கே போய் கேஸ் போட்டுட்டு தான் இருக்கோம் நிச்சயமாக அதன் சட்டப்பூர்வமாகவும் அதே சமயத்தில் அரசியலில் அரசாங்கம் மூலியமாகவும் என்ன எங்களுக்கு கிடைக்கணுமோ அதற்கான முயற்சிகள் எல்லாமே செஞ்சிட்டு ஆ இல்லை இல்லை நாங்கள் சீஃப் கஸ்ட்டு அஞ்சாறு பேர் போட்டிருந்தோம் அவங்க வராத காரணம் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே நாங்கள் வல்லூர் கோட்டம் தான் இடம் சொல்லியிருந்தது திடீர்னு இந்த அந்த பர்மிஷன் இல்லாமல் இங்கே மாற்றினதினால அவங்க வர்றதுக்கு யோசனை பண்ணிட்டு வரல இல்லை இல்லை அது மழை வேற பெஞ்சிட்டு இருந்ததுனால வர முடியாத ஒரு சூழ்நிலை தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை அவங்களாம் எங்கள் கில்டில் உறுப்பினர்கள் அவங்க வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் மட்டும் இல்லை கேஆர் சார்லேருந்து ஏஎல் அலோப்பண்ணனேருந்து சேகர் சார்லேருந்து எல்லாமே எங்கள் கில்டுலேயும் உறுப்பினர்கள் சென்ற முறை ஏஎல் அலோ பண்ணனும் தேர்தலே நின்னார் கேஆர் சார் எங்கள் லைஃப் லைஃப் மெம்பர் அவர் அதனால் அவங்க வர முடியாத சூழ்நிலை காரணம் மழை தான் காரணம் நிச்சயம் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க நிச்சயம் நான் அவங்க ஒத்துழைப்பு தர்றோம் இங்கே நல்லபடியாக மீட்டிங் நடத்துன்னு சொல்லியிருக்காங்க அவங்களுடைய ஒத்துழைப்போட நாங்கள் இந்த மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம் நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கை தேர்தல் விரைவில் வேண்டும் அதற்கான கோரிக்கை தான் நாங்கள் வச்சு இந்த மீட்டிங் நடத்தி இருக்கோம் இதற்கான முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டு விரைவில் சங்கத்துக்கு தேர்தல் கொண்டு வருவோம்